Hi hello everyone, back to fact சேனல்லேருந்து உங்கள் அஜித் குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாள் ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தான் சொல்லப்படுது. ஏன்னா டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட வல்லுநர், ஆஹ் அரசியலமைப்பு வரவேற்பு குழுவினோட தலைவர், ஆஹ் நீதித்துறை அமைச்சகத்தினோட தலைவர், ஆஹ் அது மட்டும் இல்லாமல் சுதந்திர காலகட்டத்தில் காந்தி காந்தியோட முரண்பட்டு முன்னாடி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று தீண்டாமை என்று அழைக்கப்பட்ட மக்களுக்காக ஆஹ் இன்றைய அதை பட்டி இனத்தவர் அப்படின்ற பெயர் மாற்றத்திற்கு முழுவதும் காரணத்துக்குரியவர் அப்படின்னு நம்ம சொல்ல போனோம்னா ஒரு இவர் இவருடைய முற்போக்கு சிந்தனை, ஆஹ் இவருடைய அவர் வாழ்க்கையில் நடந்த சில துயரம், அவர் பட்ட சில இன்னல்கள், கஷ்டங்கள் ஆஹ் போன்ற பல விஷயங்கள் வந்து அவரை பற்றி, அவருடைய செயல்பாடுகளை பற்றி, அவருடைய போராட்ட வாழ்க்கை முறையை பற்றி பேசினால் ஆஹ் பேசிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு விரிவான அவருடைய ஆஹ் புரட்சிகால விஷயங்கள் நடந்தவை. ஆஹ் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம் இன்று. ஆஹ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து பிறந்தது வந்து ஆஹ் மகாராஷ்டிரா மாநிலத்துல ஆஹ் ரத்னகிரி, ஆஹ் அந்த மாநிலத்துல ரத்னகிரி மாவட்டம் ஒன்று இருக்கு. அந்த ரத்னகிரி மாவட்டத்துல ஆஹ் அம்பே வாத்கா வாத்கே என்று சொல்லக்கூடிய ஒரு கிராம பகுதியில தான் அம்பே வாத்கா அம்பே வாத்கா என்ற ஒரு வாத்கே என்ற கிராமத்துல தான் அவர் பிறந்தாரு. ஆஹ் அவருடைய பெயர் வந்துமே அவரு ஒரு ஒரு அவங்க அப்பா வந்து ஒரு பிரிட்டிஷ் அரங்க அரசாங்கத்தால் இராணுவத்துறையில் ஒர்க் பண்றாரு. ஒரு நான்கு வருடங்கள் கழித்து அவர் இறந்து போறாரு. இறந்து போனோன்னா அவங்க வெறும் பம்பாயில இருந்து மகாராஷ்டிரால இருந்து பம்பாய்க்கு வந்து குடிபெயர போறாங்க. ஸோ அவங்க அம்மாவுமே சிறிது நேரத்துல வந்து இறந்துடுறாங்க. அவங்க அம்மாவும் இறக்கப்பட்டதுனா அதுல வந்து ஆஹ் இந்த இரண்டு தம்பதியருக்குமே இவர் வந்து பதினாலாவது குழந்தை. அதாவது சக்பால் சொல்லக்கூடிய ராம்ஜி ஆஹ் மாலோஜி ச சக்பால் சொல்லக்கூடியவரும் பீமாபாய், இவங்க ரெண்டு பேரோட இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் பதினாலாவது குழந்தையா பிறந்தவர் தான் ஆஹ் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். ஆஹ் இவரை வந்து ஆஹ் மதிப்புக்குரிய தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அனைத்து மக்களும் வந்து ஆஹ் அதை தாண்டி உயர்ந்த வகுப்பினரை சார்ந்த, உயர்ந்த ஜாதியினர் வகுப்பினரை சார்ந்த ஆஹ் மக்களும் ஆஹ் இவர்கள் வந்து ஒட்டுமொத்த மக்களும் கிட்டத்தட்ட வந்து அவர்கள் வந்து பாபா ஆஹ் பாபா சாஹேப் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று அழைக்கப்படுவார். ஏன்னா மதிப்புக்குரிய தந்தை என்ற அர்த்தம். ஆஹ் அப்படிதான் அவர்களை அழைத்தார்கள். ஏன்னா அவருடைய வாழ்க்கை முறை அந்த மாதிரி. ஆஹ் கிட்டத்தட்ட அவர் அவர் வந்து மராத்திய மராத்திய குடும்ப வழியை சேர்ந்தவர். அவரு அந்த சொல்லக்கூடிய அவங்க அப்பாவோட அட அடமொழி பெயர்களிலே அவருடைய ஜாதி குறிப்பேடு இருக்கும். அவர் வந்து பிரித்தானிய அரசணியில வந்து அவர் ஒரு இராணுவ பணியாளர் இருந்தாரு. நாலு வருடம் நான்கு வருடங்கள் கழித்து இறந்து போறாரு. இறந்து போனாலும் அவங்க அப்பாவும் ஒரு சிறிது நேரம் சிறிது நேர வயதுல கொஞ்சம் கொஞ்சம் குறைந்த வயதுல இருந்து இறந்து போறாங்க. அப்பா அவங்க அப்பாவோட வழியில அத்தை வழியில தான் வந்து அம்பேத்கர் வளர்க்கப்படுகிறார். கிட்டத்தட்ட அந்த தம்பதியினருக்கு பதினாலாவது குழந்தை. அவங்க இறந்தவரும் இறந்து போறாங்க. பதினாலாவது குழந்தையா தான் இருக்கிறார். ரொம்ப பல இன்னல்களுக்கு ஆளாகி அவர் பள்ளி பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் பள்ளி வகுப்பு வரையில வந்து அவர் பம்பாயில வந்து அவர் வந்து எல்வின் ஸ்ட்ரோம் சொல்லக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில தான் அவர் படிக்கிறாரு. எல்வின் ஸ்ட்ரோம் சொல்லக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில தான் படிக்கிறாரு. ஆஹ் அதே ஆஹ் அந்த நிறுவனத்தை அதே எல்வின் ஸ்ட்ரோம்ல கல்லூரியுமே இருக்கு. அதுலதான் கல்லூரியுமே வந்து இளநிலை முடிச்சாரு. அப்புறம் கொலம்பியால வந்து முதுகலை பட்டம் பெற்றாரு. அப்புறம் லண்டன், அமெரிக்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பிஹெச்டி வரைக்கும் முடிச்சு, அப்பயே வந்து அந்த காலத்துலேயே பிஹெச்டி வரைக்கும் முடிச்சிருக்காரு. மிக சிறந்த ஒரு சட்ட வல்லுநர், அரசியல், பொருளாதாரம், ஆஹ் சமூக நீதி எல்லா விஷயத்திலையுமே அவர் புலமை பெற்ற ஒரு இருந்ததா வந்து சொல்லப்படுகிறது. ஆஹ் அவருடைய போ அவரோட வந்து சிறு வயதிலேயே அவர் பள்ளிக்கு செல்லும் போது பட்டியலின மக்களோட சேர்ந்துதான் அவர் வந்து உட்கார வைப்பாங்க. உயர்த்தப்பட்டவர்களுக்கு ஒரு முறை அணுகுமுறை, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒரு முறை அணுகுமுறை இருந்ததை அவர் கவனித்தார். அதில் அவருடைய மனிதர் மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் அவர் வந்து அவர்களுக்குன்னு அமர்வதற்கு ஒரு சாக்கு பையை வந்து எடுத்துட்டு வந்து அதை வச்சுதான் அவங்க விரிச்சுதான் அதில் உட்காருவாங்க. தண்ணி அவங்களுக்கு தாகம் எடுக்குது, தண்ணி குடிக்க வேணும் அப்படின்னா கூட உயர்ந்த சமுதாயம் யாரோ தொட்டு அது தண்ணி எடுத்து ஊற்றி கொடுத்தா மட்டும்தான் அவங்க குடிக்கணும். அந்த மாதிரி முறைகள்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து அவர் மிக சிறு வயதிலேயே அவர் வளர்ந்த போக்கிலே வந்து கடுமையான இருந்த காலகட்டம். அந்த போக்கிலே அவர் வளர்ந்து வந்தவர். ஆஹ் அதுக்கடுத்து அவர் வந்து சொன்ன மாதிரி கல்லூரி பிஹெச்டி வரைக்கும் பயணம் செஞ்சு அதை படித்து முடித்து இடைக்கால அந்த முதுகலை இளநிலை படிப்பதற்கான ஸ்காலர்ஷிப் வந்து அவருக்கு அதிகமாக தேவைப்பட்டது. ஆஹ் ஹெய்க்வான் சொல்லக்கூடிய மன்னரால் ஒரு ஒரு ஸ்காலர்ஷிப் அவருக்கு கிடச்சி கிடச்சிச்சு. ஸோ கெய்க்வாட்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர், பாரசீக மன்னர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மன்னரின் உதவியால் சில கல்லூரி படிச்சு முடிச்சார். ஆனால் அவருடைய ஸ்காலர்ஷிப்பில் படித்தாலும் ஒரு நிபந்தனை அவருக்கு விதிக்கப்பட்டுச்சு. அந்த நிபந்தனை என்ன அப்படின்னா, எனக்கு நீங்கள் படித்து ஸ்காலர்ஷிப்பில் படித்து முடிச்சா அவர் கீழே வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுவுமே ஒரு அவர் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ண முடியல. கொஞ்ச நாள் தான் அவர் ஒர்க் பண்ண முடிஞ்சிச்சு. அவங்க அப்பா இறந்ததுனால திரும்ப அங்கே போக வேண்டியதாக போச்சு. அவரோட சூழ்நிலைகள் வந்து ரொம்ப கடுமையான சூழ்நிலைகளாக இருந்துச்சு. அப்புறம் மீண்டும் ஒரு தனியார் பள்ளிகளுக்கு வந்து ஒரு மும்பையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில வந்து ஒரு பேராசிரியராகவும் கணக்காளராகவும் பணியாற்றாரு. அப்புறம் ஒரு கல்லூரிகளில் போய் ஒரு கல்லூரிக்கே வந்து பொருளாதாரம் வணிக சப்ஜெக்ட் எடுத்துக்கூடிய ஒரு பேராசிரியராகவும் வல்லுநராகவும் அங்கே இருக்கிற மாணவர்களெல்லாம் அவரோட அவர்கள் மேலே இருக்க மரியாதை மதிப்பின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவுல வந்து அவங்ககிட்ட வந்து ஈர்ப்பு அதிகமாக இருந்துச்சு. மாணவர்கள் மத்தியில் அம்பேத்கர் மத்தியில ஈர்ப்பு வந்து கல்லூரிகளே அதிகமாக இருந்தது. மற்ற ஆசிரியர்கள் அதை பார்த்து அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தன்ற ஒரு காரணத்துக்காக அவரை வந்து முற்றிலுமாக மாணவர்களை வந்து சேர விடாம புறக்கணிச்சாங்க. இந்த மாதிரி பல இன்னல்களை வந்து அவர் வந்து சந்திப்பது என்பது மிக கடுமையான அவர் வேதனையை உருவாக்குச்சு. பட் அவருடைய படிச்ச அவருடைய கல்வி அறிவு இருக்குல்ல, அவரை வந்து கற்றுக்கிட்ட கற்றுக்கொண்ட சில அறிவியல் விஷயங்களை வந்து அவர் அவரை தூங்க விடல. அதற்காக தொடர்ந்து அவர் குரல் கொடுக்க பேச இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவர் நடத்தினாரு. அப்பதான் வந்து அவர் வந்து ஆஹ் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினால் இருக்கக்கூடிய ஒரு குழு ஒரு குழு அமைப்பு வந்து நடக்குது. அதுல ஒரு அதுல வந்து அம்பேத்கர் அழைப்பு கொடுக்குறாங்க. ஆஹ் ஒரு குழு அதுல அழைப்புதல் கொடுக்கும்போது அவர் அதில் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிறதுல வந்து அவர் போன சொன்ன அவர் முத சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆஹ் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு ஆஹ் இடஒதுக்கீடு பிளஸ் அவங்களுக்கான சம உரிமை, ஓட்டு உரிமை வழங்கப்பட வேண்டும். அவங்களும் வந்து தொகுதிகள், சட்டமன்ற தேர்தல் தொகுதிகளில் இருக்கிறதுக்கான கிட்டத்தட்ட இரட்டை வாக்குரிமைன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதுல வந்து இரட்டை வாக்குரிமை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில அவர் கோரிக்கையை சொன்னாரு. அதாவது ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி, பாதுகாப்பு, சுகாதாரம், பொது சுகாதாரம், கல்வி, சமூக சுகாதாரம், அப்புறம் வேலைவாய்ப்பு, இந்த மாதிரி கல்வி, க பள்ளி, கல்லூரி அனைத்திலுமே இடஒதுக்கீடு வேணும் ஆஹ் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு மக்களுக்கு அப்படின்ற அடிப்படையில அவர் வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து அந்த கோரிக்கையை வச்சாரு. கிட்டத்தட்ட அந்த சைமன் குழுன்னு சொல்லக்கூடிய இந்த சைமன் குழு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து இந்திய புரட்சியாளர்கள் வந்து மிகப்பெரிய புரட்சியாளர் நேதாஜியா இருக்கட்டும், பகத்சிங், பகத்சிங்கு, ஆஹ் அப்புறம் ராம் ராஜகுரு சுகதேவ், இந்த மாதிரி எண்ணற்ற புரட்சியாளர் வந்து சைமன் குழுவை எதிர்த்து மிகப்பெரிய லெவலில் ஃபைட் பண்ணாங்க. ஆனா அந்த சைமன் குழுவுல ஒரு குழு உறுப்பினராக தான் அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்றதான் உண்மையான ஒரு விஷயம். அதில் மாற்று கருத்து ஒன்றுமில்லை. ஆஹ் அவர் அதுல வந்து ஒரு உறுப்பினராக ஆங்கிலேயர்களை தேர்ந்தெடுத்த பொழுது அதுல கலந்து கொண்டு அவர் பேசிய விஷயம் இதுதான். அவருடைய என்ன என்னுடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்காக நான் எந்தளவும் பாடுபடுவேன் அப்படின்ற உரையில வந்து அவர் அந்த சைமன் குழுவோட ஆஹ் தன்னோட உரையை வந்து பேசுறாரு. அஹ் முக்கியமா வந்து அவங்களுடைய இடஒதுக்கீடு, அவங்களுக்கு வந்து இரட்டை வாக்குரிமையை பத்தி மிகப்பெரிய அளவுல பேசுறாரு. ஒரு பொது வேட்பாளரையே நிக்க வச்சு வெற்றி பெற வைக்கிறதும், பிளஸ் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு வேட்பாளரை நிக்க வைக்கிறதும் சொல்லக்கூடிய ஒரு இரட்டை வாக்குரிமையை வந்து அவர் வந்து வலியுறுத்தினாரு. இந்த இரட்டை வாக்குரிமையை வந்து எதிர்த்து தான் மகாத்மா காந்தி அவர் வந்து மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துலதான் வந்து மகாத்மா காந்திக்கும் அம்பேத்கருக்கும் முரண்பாடு ஏற்படுது. இந்த முரண்பாட்டின் அடிப்படையில இந்த ஒப்பந்தத்தை நான் கைய இது வந்து வேண்டாம், இது வந்து இந்து மதக்களை வந்து பிரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்ற காந்தியனோட கருத்தா இருந்துச்சு. இந்துக்களோட ஓட்டு பிரிக்கப்படுது, அப்ப இந்துக்களோட ஓட்டு எண்ணிக்கை கம்மியாகும், இப்ப இந்துக்களோட ஒற்றுமை வந்து குலையப்படுதுன்ற அடிப்படையில பூனா பூ பூ- பூனேவில இருக்கக்கூடிய பூனாவில இருக்கக்கூடிய ஒரு சிறையில வந்து அவர் வந்து உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துறாரு. அம்பேத்கர் அதுல ஆஹ் அதுல வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாரு. இல்ல அஹ் இந்துக்களுக்காக தனியா அவங்களுக்குன்னு சொல்லி அஹ் இப்ப இந்துக்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் இப்ப இந்துக்கள் எல்லாம் இருக்காங்க. இந்துக்க அஹ் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லாம உயர் ஜாதிக்காரர்களும் இந்துக்கள் இந்து சமுதாயத்துல இருக்காங்க. இந்த இந்து சமுதாயம் உள்ள உயர் ஜாதி உள்ள இந்து சமுதாயத்தை வந்து தனியா வந்து யாரோட தலைமையில வந்து மதன் மோகன் ஆஹ் மாலவின்னு சொல்லக்கூடியவங்க சைன் பண்றாங்க அந்த ஒப்பந்தத்துல. கிட்டத்தட்ட அந்த ஒப்பந்தம் வந்து மிகப்பெரிய வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல தான் அந்த பூனா ஒப்பந்தமே கையெழுத்தமா கையெழுத்திடமா ஆகுச்சு. அதுல அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்ட இந்து சமுதாய மக்களுக்காக அவர் கையெழுத்திட்டாரு. கிட்டத்தட்ட இந்து மதம் வந்து இந்த எதிர்த்து வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அம்பேத்கர் வந்து எதிர்த்து ஃபைட் பண்ணாரு அப்படின்றதான் சொல்லணும். கிட்டத்தட்ட புரட்சி பண்ணாருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்து மதம் தான் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆஹ் தாழ்த்தப்பட்ட சமுதாய பட்டியலின மக்களை வந்து என்றைக்கும் வந்து ஒரு அடிமையாகவும் என்றைக்குமே வந்து உயர்த்தப்பட்ட ஜாதிகளுக்கு கீழே இருந்து வேலை செய்யறதாகவும் ஒரு சிஸ்டமேட்டிக்கா வந்து சொல்லுது. ஆமா, கிட்டத்தட்ட ஒரு மதயான சாஸ்திரத்தை சொல்லுது அப்படின்றதான் ஒரு பாரம்பரியமிக்க இந்து நூல் வந்து அப்படிதான் சொல்லுது. அத வந்து முற்றிலுமாக அம்பேத்கர் அதை ஏற்று மறுக்கிறார். ஆனால் காந்தி அதை ஏ- ஏற்றுக்கொண்ட அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டவர். அதை முற்றிலுமாக அம்பேத்கர் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். ஆஹ் அதன் காரணமாக இருவரிடம் முரண்பாடில் அந்த ஒப்பந்தமும் வெற்றியும் பெறுகிறது. அம்பேத்கர் வெற்றியும் பெறுகிறார். ஆஹ் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக அந்த ஒப்பந்தத்தில் வந்து இரண்டு வருடம் கழித்து தான் அதை கையெழுத்திடமாச்சு பூனா ஒப்பந்தம்.
அந்த ஒப்பந்தத்தினால ஆஹ் அது ஒரு காலகட்டத்துல வந்து அதை பத்தியான ஜாதி ஒழிப்புன்ற ஒரு புத்தகத்தையுமே அவர் எழுதுறார். அதுல இந்து மதத்தை பத்தி இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியமா இருக்கக்கூடிய அந்த மதத்தினோட இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவர் இருக்காங்க, அவர்களை பத்தியும் ஆஹ் மற்ற ஜாதிகளை பத்தி இழிவா பேசக்கூடிய கருத்துக்களை பத்தி மிகப்பெரிய அளவுல வந்து ஆஹ் விமர்சனம் செய்யறாரு. விமர்சனம் செஞ்சு புத்தகத்தை எழுதிடுறாரு. அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் மாநாடு நடத்துறாரு. அவர் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட அவர் ஒரு சொந்தமா ஒரு மூணு மாநாடு நடத்திருக்காரு. அந்த மாநாடுகளை வந்து எந்தெந்த இடங்கள்ல நடக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஆஹ் நாக்பூரில ஆஹ் யோலான்னு சொல்லக்கூடிய மாநாடு, அப்புறம் வந்து ஆஹ் இன்னொரு ரெண்டு மூணு இடங்கள்லாம் இருக்குது. அந்த ரெண்டு மூணு இடங்கள்லாம் வந்து போட்டிருக்க மாநாட்டில் வந்து மக்கள்கிட்ட பேசிய அறைகூவலானது மிக முக்கியமான ஒரு அறைகூவல் விட்டார். ஆஹ் இந்து மதங்கள்ல இருந்து ஆஹ் எல்லாரும் பௌத்த மதத்துக்கு மாறுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பதிவு. ஏன்னா இந்து மத இந்து மதத்துல இருக்கக்கூடிய சிஸ்டம் முறையை மாற்ற முடியல. ஆஹ் என்னதான் இருந்தாலும் அவங்க மேல இருக்கிறவங்கள தான் வந்து சொல்ற மாதிரி இவங்க கேட்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற அந்த சிஸ்டமை வந்து பாக்குறாரு. அதனால இந்து மதம் வேண்டாம் அப்படின்றத சீக்கிய மதத்தை தான் வந்து மொத வந்து பரிசீலனை செய்கிறாரு. ஒரு சீக்கிய மதத்தை போய் சரி பண்ணுவோம் அப்படின்ட்டு அந்த சீக்கிய துறவிகள் இருப்பாங்களா, அவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்டாங்க. ஆனா அங்கேயுமே வந்து அவரை வந்து சில விஷயங்களை கணிக்கிறாரு. அங்கேயும் இருந்தா அவருக்கு கீழே தான் நம்ம வந்து வேலை செய்ய முடியும், அங்கேயும் அந்த தாழ்த்தப்பட்ட முறை என்பது இருக்கும் அப்படின்றத அவர் முன்கூட்டியே அதை கணிச்சுதான் ஆஹ் புத்த மத சமுதாயத்துல அந்த ஒரு பாகுபாடு இல்லைன்றத அவர் அந்த மதத்துல இருக்கிறவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு லட்சம் சீடர்களை கொண்டு புத்த மதத்தை துறவி புத்த துறவிகளை வைத்து பௌத்த மதத்திற்கு தன்னுடைய தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து மாற்றாரு. முத அவரு தன்னை வந்து மாற்றிக்கொண்டார். ஆஹ் தன்னை வந்து பௌத்த மதத்திற்கு மாற்றி ஆஹ் நான் பௌத்த மதத்தை சார்ந்தவன் என்ற ஒரு சமய அந்த சமயத்திற்கு அவருடைய இறப்பு கூட இன்னைக்கு வந்து ஆஹ் இன்றைய தின நாள் தான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல டிசம்பர் ஆறு அப்பதான் இறந்தாரு. அவருடைய நினைவு தினத்தை கூட அவர் இந்த பௌத்த சமயத்தின் முறை தான் ஆஹ் அந்த தாதர்னு சொல்லக்கூடிய அந்த கடற்கரையில தான் அவங்கள வந்து அடக்கம் பண்ணாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட இதே மாதிரிதான் வந்து ஆஹ் சமூக நீதி, சமூக பொருளாதாரம், ஒரு முற்போக்கு சிந்தனவாதி, சமூக நீதி கொள்கைக்காக ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து பெரும்பாடுபட்டார் அப்படின்றதான் நம்ம சொல்ல வேண்டும். அம்பேத்கரனோட செயல்பாடுகளை குறித்து நம்ம என்றைக்குமே நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் அவர் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர் என்பதை நாம் என்றும் மறந்துவிடக்கூடாது என்றது என்னுடைய நோக்கம். அவருடைய செயல்பாடு குறித்து அஹ் இன்றைக்கும் வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து கருத்துக்கள் என்பது மிக அளவில் குறையப்படுகிறது என்பதுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக ஒரு விஷயமாக செயல்படுகிறது.
ஆஹ் அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட வந்து பி பிஹெச்டி முடிச்சு அவரை சுதந்திர காலகட்டத்துல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குல இந்த மாதிரி சுதந்திரம் அடையுது. அந்த டயத்துல வந்து அவரை வந்து பிரகடனப்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவினோட நீதித்துறை அமைச்சருக்கு அமைச்சகத்துல தலைவராக்குறாங்க. அப்புறம் இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவினோட குழு தலைவராக ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாடாளுமன்ற தலைவர் ஆக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து அவர்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுது. அவருடைய போராட்டம், அவருடைய செயல்பாடு. பிற்காலத்துல வந்து எப்படி அவர்களை குறை சாடு அவருடைய போராட்டமும் அவருடைய செயல்பாடுகளும் அவர்களுடைய புரட்சியோட வேகத்தையும் குறை சாடப்பட்ட அந்த மக்களேவும் ஒரு காலகட்டத்தில் அதை வெற்றி பெறும்போது அவர் இல்லாத காலத்தில் அவரை பற்றி புகழ்ந்துவும் பேசக்கூடிய வரலாறு இன்றைக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய போராட்டம் சரியானது, அவரோட போராட்டம் இன்னைக்கு கரெக்டானது. ஏன்னா அன்னைக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் அது கரெக்டான ஒரு விஷயமாக தான் ஆஹ் பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஏனென்றால் அன்னைக்கு இருந்தக்கூடிய மக்களினோட அவல நிலை மிக மோசமான நிலையில் இருந்தது அப்படின்றதான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். ஆஹ் அவருடைய பெயர் வந்து ஆஹ் ஆஹ் அதுதான் ராம்ஜி பாலாஜி சாக்லே. அவங்க அப்பாவோட இயற்பெயரோட அவருக்கு இருக்கும். அதோட ஜாதி அவங்களோட மராத்தியர் குடும்பத்தை சேர்ந்தது. ஆஹ் மகர்னு சொல்லக்கூடிய ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஜாதிய பிரிவினை சேர்ந்தவர் தான் அவரு. அந்த சாக்லேன்ற பெயரை எடுத்துட்டு தான் அவங்க அப்பா வந்து அவங்களோட வசித்தக்கூடிய கிராமம்னு சொன்னல, அம்பேவாதேகார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர்ல தான் வந்து அவருக்கு பள்ளியில் சேர்க்கும் போது பெயர் அவங்க அப்பா வந்து மாத்திட்டாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ண கிருஷ்ணநாசின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராமண ஆசிரியர் வந்து அவர் மேல மிகப்பெரிய ஒரு அன்பும் மரியாதையும் ஒரு அக்கறையும் இருந்துச்சு. யார் மேல? அம்பேத்கர் மேல அக்கறையும் இருந்துச்சு. அவர் ஒரு நல்ல ஆசிரியர் என்பது அவர் மேல இருக்கிற மரியாதை அடிப்படையில தான் தன்னோட பேரை வந்து அம்பேத்கர் மாட்டு அம்பேவார்க்கைன்ற பேரை வந்து அம்பேத்கர் என்ற பேர்ல மாட்டிக்கோங்க அப்படின்றதான் இன்னும் வந்து அவருக்குரிய அவருக்கு தன்னை குரு தன்னுடைய ஆசிரியர் நேமை தன்னோட நேமில் வைத்துக் கொண்டார். அதைத்தான் அவருடைய பெயர் அம்பேத்கர். இப்படித்தான் அவருடைய பெயர் வந்து மாற்றப்பட்டது. ஆஹ் அதற்கு முன்னாடி வந்து பீம்ராவ் ராம்ஜி, அதுல இருந்து தான் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவங்களோட அப்பாவோட பெயரும் அவருடைய ஆசிரியர் பெயரும் ஆஹ் அவருடைய அடமொழியான பாபா சாஹிப் என்றது மதிப்புக்குரிய தந்தை என்ற அர்த்தத்தோடையும் அவர் மிகப்பெரிய அளவிலும் அழைக்கப்பட்டார். நினைச்சு பாருங்க, மதிப்புக்குரிய தந்தை என்று உலகம் இந்திய நாட்டு மக்கள் வந்து ஒட்டுமொத்தமா வந்து அவர்கள் வந்து அஹ் அப்படி சொல்லும் போது அவர் எத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார், எப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஆஹ் கிட்டத்தட்ட காந்தியினோட சமகாலத்துல அவர்கிட்ட முரண்பட்ட ஒரு புரட்சியாளர் அவரும் ஒரு ஆள் அப்படின்றது. ஏன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாய ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் அவர் போராடினார். அப்ப வந்து கிட்டத்தட்ட அப்புறம் வந்து அவர் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பௌத்த மதத்தை விட்டு மறுபடியும் இந்து மதத்துக்கு வாங்க அப்படின்ற அறைகூவல் கொடுக்கும்போது அதை மாற்றிக்கொள்ள இன்னும் வந்து அதை பத்தியான மீட்டிங் வந்து மறுபடியும் ஒரு மாநாட்டை ஏற்படுத்த படுத்தும் போதுதான் கிட்டத்தட்ட டிசம்பர் பதினாறு வாக்குல பதினாறு பதிமூணுல அவரு அந்த ஏற்பாடு பண்ணி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த காலகட்டத்துல டிசம்பர் ஆறு ஆறுலயே அவர் தூக்கத்துல இறந்து போயிடுறாரு. ஆஹ் டிசம்பர் ஆறுல அவரை நான் சொன்ன மாதிரி தாதர் அந்த கடற்கரையில அவரை அடக்கம் செய்யும் போது அங்க வந்து ஏராளமான பேர் வந்து அவருடைய இறப்புக்கு வந்து ஏராளமான தோழர்கள் வந்து இந்து மதத்தை தூக்கி போட்டு பௌத்த மதத்தை வந்து தழுவுனாங்க, ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆஹ் முக்கியமா அவருடைய இன்னைக்கு முக்கிய சுற்றுலா தலங்களா இருக்கக்கூடிய ஆஹ் சைத்தன்யா பூமி அண்டு தக்ஷா பூமின்னு சொல்லக்கூடிய இரண்டு பகுதிகளுமே, இந்த தக்ஷா பூமியுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாக்பூரில் தான் இருக்குது. அங்க இருக்கிற ஒரு நாக்பூருக்கும் நா கயாவுக்கும் போகக்கூடிய ஒரு ரயில் வண்டி இருக்கு. அதுவே இந்திய ரயில்வே வந்து அதுக்கு பேரே வச்சிருக்கு, தாக்ஸா பூமி விரைவு வண்டின்னு சொல்லி அந்த ரயில்வேக்கு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதற்காகனா, இதெல்லாம் நம்மளை ஞாபகப்படுத்துவதற்கான ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடை குறித்து என்றென்றும் நம்ம பேச வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் அந்த விஷயத்தை நான் சொல்றேன். ஆஹ் முக்கியமா வந்து அந்த தட்சிணா பூமியில வந்து ஆஹ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் சுற்றுலா தலங்கள மிக முக்கியமான ஒரு இடம். அது அக்டோபர் அசோகர் விஜயதசமி நாள்ல வந்து அக்டோபர் மாசம் ஆஹ் விஜயதசமி, அசோக விஜயதசமி நாள் அன்று அங்க ஏராளமான மக்கள் வந்து அங்க போய் ஆஹ் போய் வழிபடுவாங்க. அதாவது தட்சான பூமின்றது அதனோட பொருள் என்ன அப்படின்னா, புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டு இடம் அப்படின்ற அர்த்தம். அதாவது தக்கான பூமி, தக்ஷா பூமின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சைத்தன்யா பூமின்னு ஒரு இருக்கு. அதுவுமே அதோட இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோபுரம் மாதிரி தான் இருக்கும். ஒரு மார்பு லெவல்ல வந்து அம்பேத்கரோட சிலையும் பின்னாடி வந்து புத்தரோட சிலையும் இருக்கும். கிட்டத்தட்ட அவங்களோட வழிபாடு என்பது அங்கேயுமே வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து ஆஹ் வழிபடுவாங்க. ஆஹ் இந்த மாதிரி அம்பேத்கர்களோட வாழ்க்கையில முக்கியமான இடங்கள்லாம் இந்த இரண்டு இடங்களையும் குறிப்பிடப்படுது. ஆஹ் இன்னைக்கு அவருடைய நினைவு தினத்துக்கு, அவருடைய போராட்ட வாழ்க்கைக்கு நாம் நன்றி கடன் செய்யக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு என்ன செய்ய போறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா ஆஹ் அந்த இதை வந்து நீங்க எனக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல அவர் வந்து இந்து மதத்தை வேணாம்னு சொன்னாரு. ஏன்னா இந்து முறையில தான் ஜாதியினோட அடித்தளம் இருக்கிறது அப்படின்றத பத்தி அவரு மிகப்பெரிய அரசியல் பார்வையில வெளிப்பட்டிருக்காரு ஆஹ் வெளிப்படுத்திருக்காரு. சோ இந்து மதத்தை தூக்கி எறிங்க, பௌத்த மதத்துக்கு வாங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு இந்து மதத்தை ஆஹ் காலங்காலமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதை ஒட்டி இருக்கிற திருவிழாக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து தூக்கி போட்டு எத்தனை தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் இன்னைக்கு வந்து பௌத்த மதத்துக்கு மாறி இருக்கார்கள்? இல்லை. வெறுமனையே அவரை பற்றி வரலாறு பேச, சில புள்ளி விவரங்களை அவரை பற்றி பேச, அது மட்டும்தான் இருக்குதே தவிர, ஆனா அடுத்த கட்ட அவர் போன்ற ஒரு வாழ்க்கை போராட்டம் எடுத்து தன்னோட சமுதாயத்தை உயர் அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காக யார் நிற்கிறாங்கன்னா இன்னைக்கு யாருமே கிடையாது. ஒரு வெறு சில நபர்கள் வந்து இன்னைக்கு இருக்கலாம். ஆனா இருந்தாலும் அந்த வந்து மிகப்பெரிய பற்றாக்குறையே அப்படின்ற சொல்லி ஆஹ் இதோட என்னோட உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். ஆஹ் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் நினைவு தினம் என்றென்றும் அவரை நினைவு கூறுவோம். ஆஹ் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் முன்னாடி இருந்ததை பட்டியலினத்தவர் என்று சொல்லி போராடி வாங்கியவர் என்பதை நான் நினைவு கூறுகிறேன். ஆஹ் நன்றி, வணக்கம். ஆஹ் மறக்காம ஃபேக்ட் டு ஃபேக்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அனுப்புங்க. Thank you.